வா படப்படன்னு வா, வா அப்படி பட்டு இறங்கி வா, வாடாக்கண்ணே வாடா அப்படி வா, படப்படன்னு வா, வா வாப்பா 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 வாப்பா, உன்னதான் பார்த்தேன் வா. என்ன அவ்வளோ கோபம், என்ன அவ்வளோ ஆவேசம்? யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
ஆம்பளை.
ஆம்பளையா?
ம்.
ஆம்பளைனா பேர் இருக்கா?
சுந்தரம்.
சுந்தரம். எப்படி செத்த சுந்தரம்?
ம். உடம்பு சரியில்லாம.
உடம்பு சரியில்லாம என்ன பண்ணுச்சு உங்களுக்கு?
எனக்கு உள்ள எல்லாம் வெந்து போச்சு.
ஏன் வந்து போச்சு? குடிச்சியா?
சாப்பாடு இல்லாம.
ஏன் சாப்பாடு போடல? யார் சாப்பாடு போடல?
நான் யாரு கூடயுமே இருக்க மாட்டேன்.
தனியாள், தனியாள் ராஜா.
ம்.
தான் சம்பாதிக்கணும், தான் குடிக்கணும், தான் போகணும், அப்படித்தானே?
ம். ம்.
அப்புறம் எப்படி பார்ப்பாங்க?
ம்.
சம்பாரிச்சு புள்ள முன்னாடி கொடுத்துருந்தாங்க, ஏன் சேர்த்து வச்சு தான் பார்த்துருப்பாங்க.
ம். ம்.
நீ குடிக்க, நீ வேலையாக்க குடிக்க, இந்த மாதிரி இந்த வட்டி பையன் மாதிரி.
ம்.
அப்புறம் எப்படி பண்ணி பார்க்க முடியும்?
ம்.
அவன் உன் ஃப்ரெண்டா பாரு, அவனை பாரு, ஃப்ரெண்டா அவன் என்ன சேர்ந்து சண்டை எடுத்தியா வாழைப்பழம் இதில்? ஏண்டா குடிச்சா இல்லையாடா? குடிச்சா இல்லையா? இங்கே பாரு, அவனை பாரு, உனக்கு தெரியுங்கிறானே சுந்தரம், உனக்கு தெரியுங்கிறானே.
ம்ஹும். எனக்கு தெரியாது.
உன்னைய தெரியும்னு அவன் சொல்கிறான்.
நான் பார்த்ததில்ல.
பார்த்து இல்லையாப்பா, கரெக்டாக இருப்பான். அடுத்த மாதிரி ஆமான்னு போய் சொல்கிறவங்க எனக்கு பிடிக்காது. சுந்தரம் அப்படியாப்பட்ட ஆள். சரி, உனக்கு எத்தனை பொண்டாட்டி, எத்தனை பிள்ளைய?
எனக்கு 2 பொண்டாட்டி.
ரைட்டு, கரெக்டாக சொல்லிட்டேன். சரி, எத்தனை பிள்ளைய?
எனக்கு ஃபஸ்ட்டு பொண்டாட்டிக்கு 2 புள்ள ஒரு பையன்.
ஆ சரி.
ரெண்டாவது பொண்டாட்டிக்கு 4 பையன் ஒரு புள்ள.
ஆ ரெண்டு குடும்பம் வந்து உன்னை சரியாக கவனிக்கலையா?
ஒரு குடும்பம் வந்து பொண்டாட்டி இல்லை, அவங்கெல்லாம் தனித்தனியாக இருக்காங்க.
ஆ சரி சரி.
ரெண்டாவது பொண்டாட்டி
ஆ
என்னை விட்டு போயிட்டான்.
சரி, உன்னை யார் நல்லா கவனிச்சுக்கிட்டா?
பெரிய பையன் கவனிச்சிட்டான்.
சரி, பெரிய பையன் எங்கப்பா?
இங்கே இருக்கார், திருப்பூர்.
எங்கே இருக்காரு?
இப்போ இங்கே இருக்கார்.
இங்கே இருக்காரு.
ம்.
அவரு முன்னாடி எங்க கவனிச்சுக்கிட்டதுனால தொந்தரவு வந்திருக்க.
இங்கே
பரவாயில்லடா, கவனிச்சதுக்கு ஓத்திரியம் அதானே. பெரிய பையன் நல்லா பார்த்துக்க, அவனா நல்லா பார்க்காத போய் பிடிக்காம நல்லா பார்த்து இந்த பிள்ளை உனக்கு என்ன வேணும்?
மருமகம்.
ஆனால் மானங்கட்ட மாமனார் வந்து மருமக போல வரலாமா? சொல்லு, அப்படி வரலாமா?
வரக்கூடாது.
ஏன் வந்த காரணத்தை சொல்லு.
பசிக்குது.
பசிக்கு சாப்பாடுலாம் தர்றேன், சாப்பாடுலாம் கொடுக்க போறேனே, மருமக மேட எதுக்காக வந்த?
ம். ம். யார் உடம்புலையும் போக முடியல, அதனால அவள் உடம்புல வந்துட்டேன்.
சரி, அப்படி வரலாமா? மருமக மகமாரி இல்லையா?
ஆமாம்,
நல்லா பார்த்துக்கிட்டு அவனுடைய மகனோட பொண்டாட்டி தானே, இப்படி தொந்தரவு பண்ணலாமா?
பண்ணக்கூடாது.
பண்ண நிறைய இடத்துல போயிட்டு போயிட்டு திரும்ப வந்துடுறேன்.
ஆமாம்,
என்ன காரணம்?
வந்துட்டேன்.
ஆ
ஆனால் எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரியும் இல்லை, புரியும் இல்லை.
சரி,
ஆனால் என் வயிறு நிறையவே மாட்டேங்குது. எனக்கு பசியாகவே இருக்குது.
இப்போ சாப்பிட்டுட்டு
ஏன் சாப்பிட்டு எனக்கு வயிறு நிறைய தண்ணி சாப்பாடு கொடுத்தா நான் போயிடுறேன் மருமகளை விட்டு.
ஆ
ஆ ஆ.
போயிடுறிய, திரும்ப வரக்கூடாது. அங்கே பாரு, நிறைய இடத்துல வாங்கி சாப்பிட்டு திரும்ப வந்துடலாமே.
நிறைய இடத்துல எனக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி, நான் தர்றேன்.
ஆ.
உள்ள இருக்க சமயபுரத்து மாரியம்மன் என்ன சொல்லுதுன்னு பாரு. உன்னை மறுமொழியா இந்த சொந்தம் பண்ண சொல்லுதா போக சொல்லுதா? அங்கே பாரு, முடிச்சு பாரு.
சுந்தரம் விசாரணமாக இருந்திருக்கான். என்ன சொல்லுது அம்மா? என்ன சொல்லுது சுந்தரம்? என்ன சொல்லுது?
ம். அம்மா ஒண்ணுமே சொல்லல.
ஏன் எப்படி சொல்லாம இருப்பாங்க? நீ நல்லா பாரு, உன் கண்ணை திறந்து பாருங்க, மூஞ்சியை பாரு, பார்க்க முடியல, அப்புறம் எப்படி சொல்ல முடியும்?
பார்க்கவே முடியல.
சரி ரைட்டு. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? முதல்ல
எனக்கு சாப்பாடு வேணும்.
சாப்பாடு தானே. இந்த குடும்பத்தை வந்து தொந்தரவு பண்ண போயிடணும், சரியா?
ம். ஆ. ம்.
ஏன்னா உயிர் கேட்டியாம்மா?
அவ உயிர் கேட்டேன் நான்.
எப்படி கேட்கலாமா?
அவ என்னை பார்த்துக்கவே இல்லை. சரி, நான் வந்து அவளை பார்க்கல, விட்டு போயிட்டேன், தனியாக விட்டேன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
நான் உடம்பு முடியாமல் வந்தல. ஆ, என்னை மனசறிஞ்சு பார்த்துருக்கலாம்ல.
பார்த்துருக்கலாம்.
ஆ, நான் ஒன்றும் சேர்த்து வைக்கல, யாருக்கும் ஒன்றும் செய்யலை.
சொத்து சேர்த்து வச்சியா? அப்புறம் எப்படி பார்ப்பாங்க? ஆமாட்டு, அப்புறம் எப்படி பார்ப்பா? நீ பண்ண, நீ குடிக்க, நீ சாப்பிட்றது எப்படி பார்ப்பா?
ஆ.
ஏன் சுந்தரம், நீ மட்டும் நியாயமா? ரெண்டு பொண்டாட்டி அவரை கட்டி விட்டதுல சிங்கு சிங்குன்னு. சரி ரைட்டு, இப்போ என்ன வேணும்ப்பா சுந்தரம்? சுந்தரம் என்ன வேணும்?
ம். சாப்பாடு வேணும்,
உட்காரு உட்காரு. என்ன சாப்பாடு வேணும்? என்ன பைப்பா
தயிர் சாப்பாடு வேணும்.
கொண்டா.
அதை இங்கே கொடுத்துட்டு அப்பாட்ட பேசிட்டு, ஏப்பா இப்படி வந்து உன்னை பார்த்துக்கிட்டா தொந்தரவு பண்ணிட்டு கேளு, நல்லா பேசுமா.
ஏப்பா, நான் உனக்கு என்ன சொன்னேன்? நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்னு தானே சொன்னேன்.
ம்.
நான் உன்னை 2 மாதம் நானும் பிய்யமெல்லாம் இல்லை நல்லா தானே பார்த்துக்கிட்டேன்.
ம்.
சொல்லு.
ம்.
ஆ, அப்புறம் ஏன் என்னைய மட்டும் இம்சம் பண்ணுற?
ம். ம்.
சொல்லு.
பண்ண மாட்டேன்.
ஆனால் இப்படி தானே முந்தா நேற்று பிரியாணி வாங்கி திங்கிறப்ப அப்படி தானே சொன்னேன்.
மன்னிச்சுக்கோ.
இல்லை, முந்தா நேற்று பிரியாணி வாங்கி திங்கிறப்ப அப்படி தானே சொன்னேன்.
ஆமாம் சொன்னேன்.
ஆ,
அவன் பாதியில தட்டி விட்டுட்டான்.
யார்?
அவன்தான் என் வயிறு நிறையணும், எனக்கு தண்ணி வேணும்.
ம் ம் ம்
இல்லை நிறைஞ்சா நான் போயிடுறேன்.
சரி சாப்பிட்டு போ.
சரி,
நல்லா பச்சு கிச்சு மெது மெதுவாக விற்கிறோம் பிள்ளைக்கு வைக்கிறோம்.
மெதுவா மெதுவா.
சுந்தரம் பார்த்து மெதுவா இருங்க.
ம், மெதுவா.
திறங்க, ஒன்று திறங்க, குடி குடி திறங்க. அப்புறம் நல்லா திறந்து ஊட்டி விடு. வச்சு வாழைக்காய் பச்சி இருக்கு.
ம்.
எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும், ஆனால் உனக்கு பத்தாது. உன்னை நல்லா பார்த்துக்கிட்டு தான் எனக்கு தொந்தரவு பண்ணுறது கேளு.
ம், உன்னை நல்லா பார்த்துக்கிட்டதுனால தான் என்னை தொந்தரவு பண்ணுறியா? சரி, என் பிள்ளை கால் வலியெல்லாம் என்ன வருமா வராதா? ஆ,
ம்ஹும்.
உன்னை நம்பி தான் நான் கேட்குறேன்.
வராது வராது.
ஆ, என் பையன் கண்ணுக்கு ஏன் நீ தட்டுப்பட்ட?
இருக்கிறேன்னு காமிச்சு கொடுத்தேன்.
இருக்கிற காமிச்சு கொடுத்தியா?
ம்.
என்ன உருவத்தில் காட்டின பையன் இந்த கண்ணில்?
என் உருவத்தையே காமிச்சேன், கண்ணாடி மூலியமா காமிச்சேன்.
எப்படி? கண்ணாடி மூலியம் காட்டியா? நீ செத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ம். 3 மாசம் ஆச்சு.
3 மாசத்துல இவ்வளோ சேட்டை பண்ணிட்டே நீ உன் கூட யார் அணைஞ்சிருக்கா?
யாரும் இல்லை,
அப்புறம் எப்படி உனக்கு இந்த பவர் கொடுத்த யாரு?
யாரும் கொடுக்கல.
அப்போ ஆவிக்கு இவ்வளோ பவர் வராது எப்படி வந்துச்சு? ஆ ஆ
நான் நல்லா தான் இருந்தேன், இருக்கிறது தெரியாம இருந்தேன்.
ஆ
என்னை கோயில் கோயிலாக கூட்டிகிட்டு போனாங்க.
ஆ
இருக்கிற நான் கன்ஃபார்ம் பண்றதுக்கு.
ஆ
அன்னைக்கு நைட்டு இருக்கிறான்னு பையங்கன்னு காமிச்சிட்டேன்.
ஆ.
யாரையோ கூட்டிட்டு வந்து பச்சை மாவுல என்னமோ செஞ்சாங்க.
பொம்மை செஞ்சுட்டாங்களா?
ஆமாம்,
ஆக்ரோஷம் ஆயிட்டேன்.
ஆ, அந்த வேலை செஞ்சக்கூடாதுல்ல. இது என்ன வேலை அது?
அதுதான் சாமி இல்லைங்க. அவங்க ஒருத்தர் வந்து
பொம்மை செஞ்சால் பவர் ஏறிக்குமையா புள்ள? என்ன வேலை?
அவங்க பொம்மை செஞ்சு உருவம் செஞ்சு ரத்தம் எடுத்து கொடுத்தாங்க.
அதெல்லாம் செய்யலாமா? செத்தவனுக்கு பொம்மை செய்யலாமா? முதல்ல
அவங்க தேனிக்காரங்க தேனிக்காரங்க
செய்வனைக்கு செய்வாங்க. பேய்க்கு யாராச்சும் போய் இது மாதிரி பண்ணால் பவர் ஏறிக்குது.
இல்லைங்க சாமி, உங்களுக்கு தெரியாதுங்க. உங்களுக்கு சொல்லி தான் அவங்க தான் இது பண்ணோம்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஏதாச்சும் ஒன்று குத்து கொலைன்னு பண்ணிக்கிறது.
இல்லைங்க, தெரியுங்க, எங்களுக்கு தெரியலைங்க.
கொண்டாந்து உருவம் செஞ்சாங்கன்னா,
நாங்களும் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டு தான்
உருவம் செஞ்சு இது பண்ணால் எவ்வளோ ஆக்ரோஷம் கொண்டு தெரியுமா? சாதாரண விஷயமா?
அதுக்கப்புறம் தான் ரொம்ப அதிகமாக இந்த
ஆமாம்.
அந்த அன்னையிலேருந்து தான் ரொம்ப
மாதிரி ஆனதுக்கா.
அவன்கிட்ட கேட்டீங்களா என்னன்னு கேட்டீங்களா அப்புறம்?
அவங்ககிட்ட கூப்பிட்டு கேட்டாங்க சாமி, அவன் ஃபோனும் எடுக்கலைங்க.
ம்.
அவன் ஒரு டுபாக்கூரு என்ன சொல்றான் தெரியுமா?
ஆ ஆ
2 ஆத்மா இருந்துச்சு, விளக்கிட்டா உங்க அப்பன் தான் போகலன்னு கடைசியில் சொல்லிட்டான்.
ஆ. இப்படி சொல்லிட்டான் டுபாக்கூரு. நீ மிரட்டிட்டியா?
ம்.
டுபாக்கூரே மிரட்டிட்டியா?
அப்படின்னா நான் மிரட்டல.
ஆ, ஏன்
அவங்க அம்மா இருந்திருந்தா அன்னைக்கு அவனுக்கு ஒரு ஆட்டம், அவங்க அம்மாவுக்கு ஒரு ஆட்டம் காமிச்சிருப்பேன்.
போச்சு, இல்லாமல் போச்சு. ரெடி ஆட்டம் காமிச்சிருக்கலாம்.
ம்.
இங்கே எதுவும் ஆட்டம் காட்டுறியா?
ம்.
ஏன் சுந்தரா?
கருப்பராயன் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நான் வரல.
ஆ சரி ரைட். அதை நான் ஆக்ரோஷம் காட்டக்கூடாது. ஆ ஆ
மருமக பாவம்.
அப்போ இனிமேல் வீட்டுக்குள்ளே, என் வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டே இல்லை.
ம்.
அடுத்தது எங்கே போகிற?
சாமி கால்கடியிலே போய் நான் உட்காந்துக்கிறேன்.
சரி சரி சரி, ஓகே.
எங்கேயும் வரல, எனக்கு போக்கடம் கிடையாது.
விடு.
இங்கேயே இருந்துக்கிறேன் நான்.
இங்கேருந்து நாங்கள் நைட்டில் இருந்து கூடாமல் என்னைய பார்த்துக்கிட்டோம். எழுப்பி எழுப்பி விட்டு இந்த உட்கார வைக்கிட்டோம்.
பாரு, நீ என்ன செஞ்ச, நீ உனக்கு என்ன வேணுமோ நான் செய்கிறேன்.
ம்.
ஏன்
ம்.
ஆனால் இப்படி மட்டும் தொல்லை பண்ணாத, தயவுசெய்து வீட்டில் இருந்து வந்து இருக்காது, சரியா?
ம். ம்.
உன் புள்ள பசங்களாம் நல்லா இருக்கணும், நல்லபடியாக வைங்க.
ம்.
நான் உனக்கு ஏதாச்சும் குறை வச்சு செஞ்சேனா? ஆ
நீ ஏன் பொம்மை செஞ்ச? அதான் குறைப்ப. அந்த பஞ்சாயத்து தான் ஓடுது. யாரை கட்டி செஞ்ச?
நீ இறந்ததுக்கு நான் ஏதாச்சும் குறை வச்சேனா? யார் என்ன சொன்னாலும் அதையெல்லாம் நான் வேண்டாம், நான் இப்படி தான் செய்யணும்னு உனக்கு செஞ்சேன்ல.
ம்.
அப்போ ஏன் நீ என்னைய மட்டும் வாட்டி எடுத்த? செஞ்சு தப்பு செஞ்சவனுக்கெல்லாம் போயிட்டானுங்கல்ல, சொல்லு.
அவனுங்க கஷ்டப்படுவாங்க,
ஆ,
கஷ்டப்படுவாங்க.
என் பிள்ளை ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு, உன்னையும் ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு, கோயம்புத்தூருக்கு திருப்பூருக்கு நான் எப்படி சுற்றினேன்? இதெல்லாம் நினச்சி பார்த்தேன். இப்போ இந்த 2 மாதமா என்னை உயிர் எடுப்பியா?
யாரும் எனக்கு எதுவும் வாங்கி தரல. நீ தான் கேட்கறது வாங்கி கொடுப்ப.
நான் வந்து வந்து வாங்கி தானே கொடுத்துட்டு போனேன்.
ஆ? கோயம்புத்தூரில் பிள்ளைக்கு கால் வலின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு இருந்தேன்.
பஜ்ஜி வேணுமா?
உனக்கும் வந்து இங்கே உன்னையும் பார்த்துட்டு நான் அங்கேயும் போகணும்ல.
என்ன பச்சை நம்மளை சுந்தரத்தை வாங்கிக்கடா.
வேணாம்.
இங்கே வாடா,
வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போகுது.
அப்புறம் சுந்தரம் என்னைய கூட்டிகிட்டு போயிடுச்சுன்னா
இங்கே வாடா, இங்கே வாடா.
சுந்தரம்.
சுந்தரம் பச்சை தர எனக்கு வாடா.
எனக்கே பத்தாது.
அதுக்கே பத்தாது, அதுக்கும் பத்தாதான்.
பத்தாதுடா போடா. நீ என்ன கேட்குற? இங்கே வாடா. பத்தாது போய் நீ என்ன விட்ட பார்க்குற? நீ ஏற்கனவே பத்தலை, நீ என்ன சைஸாக பார்க்குற? வாய் சுருட்டுது. இங்கே வாடா. உன் பங்காளி பங்காளி இங்கே வாடா. என்ன பக்கம் நல்லா இருக்காரு?
நல்லா நல்லா இருக்கியாலாம்? நல்லா இருக்காங்க.
எனக்கு கூட துணைக்கு போறியா?
அவங்களோட அவங்களே செத்து போயிட்டாங்க. நான் என்ன செய்யுது?
ஆவியா நீனு போ.
அப்படி அப்படிலாம் போகணும்.
இவனை கூட்டிகிட்டு போயிருந்தா சுந்தரம். ஏன்?
யாரும் எனக்கு இஷ்டப்படுத்த மாட்டேன்.
ஆ
அப்போ என் பொண்டாட்டி கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னேன்.
அது சும்மா
சரி, இனிமேல் வீட்டுக்கு வரக்கூடாது, தூரமாக நின்று எங்களை நல்லபடியாக வச்சுக்க.
ம்.
சாமியா மாதிரி நல்லது பண்ணணும்.
சரி, அப்போ அம்மாவை
விட்டுறேன்
ஆ இங்கேயே கேளுடா,
விட்டுறேன்.
இவர் அம்மா எதுவும் தொல்லை சரி, அம்மாவை விட்டுற மாட்டேன், அவங்கள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, விட்டுருங்க சரி.
ம் ம்.
உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுறேன் நான். சரியா?
என் வயிறு நிறைஞ்சிச்சுன்னா போயிடும்.
சரி.
சரி இலையாடு எந்திரி. இந்த மாதிரி இருக்கு.
ம் சரி.
கைக்குள்ள தண்ணி எடுத்துக்கோ. வா
இதான்.
சுந்தரம், எப்படி நினைப்ப? சின்ன பொண்ணு வீடு போ. எப்படி அப்படி போற ராஜ்ய நடை. அப்படி இப்படி சுந்தரம் இப்படிதான் நினைப்பானுங்க. பவர் ஏத்துனா எப்படி நடப்பியா? சரக்க போட்டா சுந்தரம் சரக்கு போட்டா எப்படி நடப்ப? இப்படியா? ஒரே ஜாலி தான். எவ்வளோ குடிச்சிருப்பா? ஒரு மாதம் ஒரு 20 பாட்டு குடிப்பியா? ஆ எத்தனை பாட்டில் ஒரு நாளைக்கு எத்தனை? நாங்கள் எடுத்து ஒரு நாளைக்கு எத்தனை?
2 வாங்கிட்டு
ரெண்டுனா மாதம் 60. நீ கம்மியாக கட்டுவிட்ட 32 60. காசு எங்கேருந்து வரும்?
வாட்ச்மேன் வேலைக்கு போகிறேன்.
அப்படியா? எவ்வளோ சம்பளம் கொடுப்பா வச்சு பண்ண?
மாதம் 7 ரூபா.
இப்போ 2 பாட்டில் வாங்கினா பத்தாது, மற்ற செலவு பத்தாத.
நான் மட்டும்தானே.
அப்புறம் சோறெல்லாம் யார் கொடுக்குறது?
ரேஷன் அரிசி ஆக்கி சாப்பிட்டு
ரேஷன் அரிசி பிடிக்குமா? யார் ஆக்குற? யார்?
நானே ஆக்கி.
ரெண்டு பொண்டாட்டி நீ ஏன் சமைச்சு சாப்பிட்ற?
ஒரு மண்டாட்டி செத்து போயிடுச்சு, ஒரு மண்டாட்டி பார்க்கறதில்ல. நானே ஆக்கி, நானே ராஜா, நானே மந்திரி.
நானே மந்திரி. சொந்த வீட்டில் இருந்தியா வாடகை வீட்டில் இருந்தியா?
வாடகை வீட்டில் தான்.
அப்போ சொந்த வீடு தான் இங்கே.
அந்த பசங்க எழுதி வாங்கிட்டாங்க.
ஓ, எழுதி வேண்டாம் ஓரமா. அப்புறம் இந்த பசங்களுக்கு என்ன பண்ணுறது?
அவங்களுக்கு ஒன்றும் இல்லை.
பத்தியா எழுதி வாங்கினே கண்டுக்கல, பாவம். ஒன்றும் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த குடும்பத்தை நல்ல ஒன்று சாமியாகி இப்போ நேராக அந்த பிள்ளைய விட்டு எங்கே போகிற?
ம். சாமி கால் கட்டிட்டு போகிறேன்.
சாமியாக மாறிக்கணும்.
ம்.
ஐயா அடியில் இருக்க முடியுமா? உன்னால போயிட்டு அதுக்கு அடியில் இருக்க முடியுமா?
என் மகா மாசமாக இருக்கேன்னு சொல்லியிருக்கிறான்.
ஆ சரி.
அவள் வயிற்றுல நான் பிள்ளையா போய் பிறக்கிறேன்.
ஓ, சாமியா மாதிரி போகிறதுக்கு.
ஆ.
சரி ரைட்டு. இப்போ வந்து இந்த புள்ளை விட்டு இப்போ எங்கேயோ போகிற?
எங்கே போகிறதுன்னு தெரியல, நான் வெளியே போயிடுறேன்.
போயிடுறேன்.
ஆ.
போயிட்டு சுடுகாட்டில் தங்கிக்க, எங்கேயோ சுடுகாட்டில் தங்கிக்க.
ஆ சரி.
சாமியா மாதிரி குடும்பத்துக்கு திரும்ப அந்த பிள்ளைய தொந்தரவு பண்ணக்கூடாது. பண்ணுவியா?
ஆஹா.
பண்ண என்ன பண்ணுறது?
பண்ணால் என்னை அடிங்க.
ஆ ஆ என்ன எது கிடைக்குதோ அதில் அடிக்கலாம்.
எது கிடைக்குதோ அதில் அடிக்கலாம்.
ஆனால் அந்த பிள்ளை என்னமே தரக்கூடாது.
ம்.
எல்லாத்தையும் ஏமாத்துறோம், ஏமாற்றக்கூடாது. இந்த பிரியாணி சாப்பிட்டது, பொங்க வச்சதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம் சரி.
பொம்மை செஞ்சு பொம்மை செய்யும்போது நீ என்ன பண்ணியிருந்த?
ஆ சரி. உட்காந்துட்டு தான் இருந்தேன்.
ஆ சொல்ல வேண்டியதானே? என்ன டுபாக்கிற பொம்மைக்கு கேட்க வேண்டியதானே?
ஒன்றும் கேட்கல, நான் எதுவுமே பேசலை.
ஏன் ஏன் பேசலை? மயவட்டு காசு வேஸ்ட்டாக போச்சுல்ல, ஏன் பேசலை? என்ன வரலையா?
பேச வரல.
வர்றது கூப்பிடலையா? அவன் கூப்பிட தெரியல.
நான் ஒன்றுமே கூப்பிடல.
ஆ ஆ ஆ
மந்திரம் சொன்னாங்க, என்னை எழுப்புனாங்க. பொம்மைக்குள்ளே இறக்கிறேன்ட்டு இறக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆனால் மந்திரத்தில் நீ கட்டுப்படலை.
ஆஹா.
அவன் மந்திரம் சரியா இல்லை. மந்திரம் என்ன மந்திரம் சொன்னான்னு சொல்லு.
அவன் என்ன மந்திரம் சொன்னான்னு தெரியல, மனசுக்குள்ளே சொன்னது.
ஆ
ஆனால் அப்பா ஆக்ரோஷம் ஆனதுதான்.
ஆ கிளம்பிருச்சு உனக்கு. அதுலேருந்து ஒவ்வொரு ஆட்டம். சரி, இனிமே தொந்தரவு பண்ணி இந்த இடத்துக்கு நல்ல இடத்துக்கு இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா உனக்கு?
ஆ.
ஆ நல்லது செய்கிற இடமா கெடுதல் செய்கிற இடம் வந்த இடம்?
நல்லது செய்யறேன்.
அப்போ நல்லதாக அந்த பிள்ளை இந்த இடத்துக்கு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்களும் வாழ்த்தணும். சரியா?
ஆ சரி.
சமயத்து ஆத்தமலை சத்தியமா,
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாலடி கருப்பு மேலே சத்தியமா, இங்கே கூப்பிடுற தெய்வம் மேலே சத்தியமா, இந்த உள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், எந்த சித்திரவதம் பண்ண மாட்டேன், பால் சத்தியமா போறேன்.
பாலடி கற்பமலை சத்தியமா, இங்கே கூப்பர் தெய்யமலை சத்தியமா, இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், எந்த சித்தரம் பண்ண மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன். அந்த பக்கம் என்னங்க கீழே வந்தா போய் தீர்த்து அடிக்குமா? அந்த பக்கம் போயிருங்க.
இந்த பண்ண சார். அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. இதுதானே சார்.
தீர்த்து அடிச்சு உடம்பு போட்டு ஓடிடணும். சரியா?
ஆ.
ஏன் அந்த ஆட்டம் ஆடுற? நின்று இங்கிட்டு வராத, அங்கே நின்று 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 தீர்த்து அடிச்சு அந்த புள்ள விட்டு எத்தனை தான் ஓடி போயிடணும்.
சரி.
சரியா?
ஆ.
ஓடி இப்படி இப்படி இப்படி.
புடி புடி புடி.
ஆமாம், ரெண்டு எஸ்கார்ட் வந்து என்ன பண்ணுறது?
தூக்குங்க மேலே.
தூக்குங்க. குடி. அந்த பக்கம் கை காலை வரும் அப்படின்னு வரும். கையை காலை வரும், கையை கால் கால் வரும், கால் வரும், கால் வரும், கால் வரும். இந்த பக்கம் படி.
ராஜா.
பேர் என்னம்மா?